ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்மளுடைய velu academy யூடியூப் சேனல்லேருந்து tnpsc படிக்கிறவங்களுக்காக தமிழ் சிலபஸில் இருக்கக்கூடிய புதுக்கவிதை என்ற தலைப்பில் ஒவ்வொரு தலைவர்களாக பார்த்துட்டு வரோம். இதுக்கு முன்னாடி சி.மணி அவர்களை பற்றி பார்த்தோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் link கொடுக்குறேன், அந்த வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோ பாருங்கள். இன்றைக்கி நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோன்னா சிற்பி பாலசுப்பிரமணியன் அவர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிற்பி பாலசுப்பிரமணியன் இவருடைய இயற்பெயர் என்னன்னா பாலசுப்பிரமணியம். இவருடைய இயற்பெயர் என்னது? பாலசுப்பிரமணியம். இவர் எப்போ பிறக்கிறாருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு ஜூலை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பிறக்கிறாரு. எந்த இடத்துல பிறக்கிறாருன்னா கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆத்துப்பொள்ளாச்சி என்ற இடத்துல தான் பிறக்கிறாரு. அடுத்து இவருடைய பெற்றோர் யாருன்னு கேட்டோன்னா இவருடைய தந்தை பெயர் வந்து பொன்னுசாமி, தாய் பெயர் வந்து கண்டியம்மாள். இவருடைய தந்தை பெயர் பொன்னுசாமி, தாய் பெயர் கண்டியம்மாள். அடுத்து கருத்தோவியங்களை வடிவமைக்கும் சொல்லேருழவர். சொல்லேருழவர்னா ஒன்றும் இல்லைங்க, அவருடைய சிறப்பை சொல்கிறது. இப்போ சிறப்பு பெயர், புனை பெயர், அடைமொழி அப்படியெல்லாம் வேர்டு யூஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரியான வேர்டு குறிக்கிறது தான் சொல்லேருழவர். இந்த சொல்லேருழவர் என்ற சொல்லை வந்து தொல்காப்பியர் காலத்தில் பயன்படுத்தியிருக்காங்க. இதில் ஒன்றும் இல்லை, கருத்தோவியங்களை வடிவமைக்கிறதுல சிற்பி பாலசுப்பிரமணியம் அவர்கள் சிறப்பு வாய்ந்தவராக இருக்காங்க அப்படின்னு சொல்ல வராங்க, அவ்வளோதான். அடுத்து சொல்லை தேர்ந்து செதுக்கி தமிழ் பாடல் ஆக்கும் சிற்பி. இந்த லைனில் என்ன சொல்ல வராங்கன்னா, இப்போ ஒரு சிற்பி ஒரு சிலையை செய்கிறாங்கன்னா சின்ன சின்ன விஷயத்தை கூட நுணுக்கமாக பார்த்து செஞ்சாதான் அந்த சிலை நம்மளுக்கு ஒரு அழகான வடிவத்தில் வரும், அப்படி தானே? அந்த மாதிரி இவர் ஒரு பாடலை எழுதுறதுக்கு ஒவ்வொரு சொல்லையும் தேடி தேடி செதுக்கி செதுக்கி பாடல் எழுதுறதுனால இவரை நம்ம சிற்பி அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? அடுத்தது இவர் என்னென்ன பணி புரிஞ்சிருக்காருன்னு பார்க்கலாமா? பாரதியார் பல்கலைக்கழகத்தில் தமிழ்துறை தலைவராக இருந்திருக்காரு. சாகித்ய அகாதமியின் செயற்குழு உறுப்பினராகவும் இவர் இருந்திருக்காரு. அடுத்து இவருடைய கவிதைகள்லாம் எந்தெந்த மொழியில் மொழிபெயர்ப்பு செஞ்சுருக்காங்கன்னு பார்க்கலாமா? இவருடைய கவிதைகளை ஆங்கிலம், கன்னடம், மலையாளம், மராத்தி, இந்தி ஆகிய ஐந்து மொழிகளில் மொழிபெயர்ப்பு செஞ்சுருக்காங்க. அடுத்து இவருடைய கவிதை நூல்கள் பார்க்கலாமா? கவிதை நூல்கள் என்னென்ன? சிரித்த முத்துக்கள், நிலவுப்பூ, ஒளிப்பறவை, சர்ப்பயாகம், சூரிய நிழல், ஒரு கிராமத்து நதி, பூஜ்யங்களின் சங்கிலி, ஆதிரை. இது எல்லாமே சிற்பி அவர்களுடைய கவிதை நூல்களாக இருக்கு.
அடுத்து உரைநடை நூல்கள் என்னென்னு பார்க்கலாமா? இலக்கிய சிந்தனைகள், மலையாள கவிதை, அலையும் சுவடும். உரைநடை நூல்கள் என்னென்ன? இலக்கிய சிந்தனைகள், மலையாள கவிதை, அலையும் சுவடும். அடுத்து இவர் பெற்ற விருதுகள்லாம் பார்க்க போகிறோம். இவர் வந்து இரண்டு முறை சாகித்ய அகாதமி விருது பெற்றிருப்பார். எது எதுக்குன்னா, ஒரு கிராமத்து நதி. ஒரு கிராமத்து நதி என்பது வந்து ஒரு கவிதை நூல். இதுக்காக ஒரு முறை சாகித்ய அகாதமி விருது பெற்றிருப்பார். அடுத்து ஒரு மொழிபெயர்ப்பு நூலுக்காக சாகித்ய அகாதமி விருது பெற்றிருப்பார். அந்த மொழிபெயர்ப்பு நூல் என்னன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. இரண்டு முறை சாகித்ய அகாதமி விருது பெற்றவர் யாரு? சிற்பி பாலசுப்ரமணியன் அவர்கள். அடுத்து தமிழக அரசு இவருக்கு பாவேந்தர் பரிசு கொடுத்துருக்காங்க. அடுத்து தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம் வந்து ஆங்கில இலக்கிய நூற்பரிசும் இவருக்கு கொடுத்திருக்காங்க. அடுத்து மலையாளத்தில் இருந்த கவிதையையும் புதினங்களையும் தமிழில் மொழிபெயர்ப்பு செஞ்சுருக்காங்க சிற்பி பாலசுப்ரமணியம் அவர்கள். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.